அந்த படத்தை முடிப்பதற்கு தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் போராடி போராடி ஒரு பணத்தையும் ரெடி செய்துவிட்டு ஒரு நடிகனையும் நடிகையும் தேடி அலைவது இருக்கிறதே கொடுமையினுடைய உச்சம். உதாரணத்துக்கு அந்த படத்தினுடைய நடிகர் அசோக் செல்வன் எத்தனை படங்கள், அவரும் ஒரு படம் தயாரிச்சிருக்காரு. அந்த படத்துல எவ்வளவு பிரச்சனைனா அவங்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்டவரை முதலில் சந்திக்க வேண்டும் என்று நேரடியாக சந்தித்து எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அப்படியே போய் கையில கொடுத்துட்டு டேட்டு கேட்டு வந்தேன். நாலு வருஷம் முடிச்ச படத்தை பணத்தை கொடுத்துட்டு நிறுத்தின பிற்பாடு ஏழு மாசம் டேட்டுக்காக வெயிட் பண்ணேன். அவரு டேட்டு கொடுத்த பிற்பாடு நடிகருடைய டேட்டு பிரச்சனை. இன்னைக்கு அவருக்கு ரெண்டு கோடி சம்பளம் இருக்கலாம். அன்னைக்கு கொடுத்த பணம் முப்பத்தி ஒரு லட்சம். முப்பத்தி ஒரு லட்சம் இன்னைக்கு பேங்க் வட்டி போட்டா கூட ஒரு கோடி ரூபாய் வட்டியாச்சு. இன்னைக்கு ரெண்டு கோடி மூணு கோடி நான் ஒரு சம்பளம் சொல்றாரு. வாங்கட்டும், சந்தோஷம். ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளர்னா எந்த நடிகன் நடிகையே கிடையாது. இன்னைக்கு வந்து பத்து கோடி பிசினஸ் ஆகுதுன்னா பத்து தயாரிப்பாளர்கள் செத்த பிற்பாடு தான் ஒரு நடிகன் உச்சத்துக்கு போறான். அந்த தயாரிப்பாளரை திரும்பி பார்க்காத எந்த நடிகனும் உச்சிக்கு போய் திரும்ப வந்ததில்லை. கீழே உழுந்து கண்ணுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம் எவ்வளவு நடிகர் நடிகைகளை. இதுக்காக போராடி டைரக்டர் அழகா சொல்லிட்டு போயிட்டாரு அழகு பெருமாள் சார். அவருடைய படைப்பெல்லாம் பார்த்து பிரமிப்புல வந்தேன். அவருக்கு அசிஸ்டண்டா சார் நான். அந்த உணர்வு தாங்க தமிழ் சினிமா. ஒரு இயக்குனர் இத்தனை வருஷம் போராடி ஒரு படம் எடுத்து வச்சிருக்காரு. இந்த இயக்குனர் கதை சொல்லி உனக்கு பிடிச்சதானே அந்த படத்துக்கு நடிக்க வந்தீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மாசமா சொல்லிட்டு இருக்கோம். சொல்றோம் சொல்றோம் சொல்றோம்னு ஒரு நாள் பதில் இல்லை. ஒரு தயாரிப்பாளர்கள் பணம் கொடுத்தால் மட்டும்தானே ஒரு நடிகன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வர முடியும். வீட்டுல இருந்து கிளம்பி வர கார் வரைக்கும் பெட்ரோல் இருந்து கேரவன்ல இருந்து தங்குறதுல இருந்து சாப்பாடுல இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் ஒரு தயாரிப்பாளர்கள் கொடுக்குற பணம். உனக்கு யாரு உங்க அப்பா அம்மா கொடுக்கலையே? நீ கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்குறியா? யாருடைய பணம்? ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த பணம். அவங்க எத்தனை சொத்து தாலி தவிர எல்லாத்தையும் வித்து கொடுக்குறான்னு யாருக்கு தெரியும்? ஒரு நடிகன் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணும். நான் டெய்லியும் அப்டேட் பார்த்துட்டே இருக்கேன். சூப்பர் ஸ்டார் எல்லா படத்துலயும் வந்து நின்னு இன்னைக்கு வரைக்கும் உச்ச அவர் வரணும்னு அவசியமே இல்லை. வீட்டுல உட்கார்ந்துட்டு இருந்தா கூட அந்த படம் சூப்பர் ஹிட். ஒவ்வொரு படத்துக்கு வந்து நிக்கிறாரு, வாழ்த்துறாரு. அதுக்கு அடுத்து எல்லா படத்துலயும் ப்ரொமோஷன்ல பாக்குற ஒரே ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் மட்டும்தான். எல்லா ரசிகர்கள் சந்திர கண்டென்ட் பேசுறாரு, ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதுக்கப்புறம் பாக்குற தனுஷ் ஒவ்வொரு படத்திலையும் முன்னாடி நிற்கிறார்.
ஒரு படம் வெளியே வரதுக்கும் முழு பொறுப்பு, முழு சுதந்திரமோ முழு உரிமையோ பல கோடிகளை சம்பாதிக்க போறது ஒரு நடிகன் மட்டும்தான். இது இந்த படத்துக்காக பேசலுங்க. எனக்கு நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, டெய்லி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் எல்லாம் இறங்கி இந்த படம் வெளியே வரணும் வரணும்னு போராடுறாங்க. லாஸ்டா ஒரு படம் பார்த்தேங்க, வாஸ்கோட காமான்னு ஒரு படம். அவர் ஒரு ஆறு வருஷமா ஒரு படத்தை வரணும்னு ஒவ்வொரு நாளும் பேசுறாரு. இன்னைக்கு கூட போய் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருது, ஒரு ப்ரொமோஷன் சாங் விடுறதுக்காக ஓடுறாப்புல ஒரு ஹீரோ. ஒரு ஒரு இயக்குனருக்கு பெக்கி பெரிய பக்க பலமே ஒரு நடிகர்கள். இவங்கெல்லாம் இருந்தாதான் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகம் வரும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு படம் வெற்றி படம் அமைந்து புறப்படும். இந்த வெற்றியை கொண்டாட போறது இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு கோடி சம்பளம் கொடுன்னு கேட்கிறாப்புலன்னா இந்த வெற்றி படத்தினாலதான். இந்த வெற்றி படத்தை இயக்கி இருக்கக்கூடிய பாலாஜி வந்து நல்ல படம் எடுக்கலையானா உனக்கு எப்படி ரெண்டு கோடி வரும்? அடுத்த படம் எனக்கு இருபத்தஞ்சு கோடி, ஓடிடில பதினஞ்சு கோடி, நான் அஞ்சு கோடி கொடுக்குற எடுத்துட்டு போங்க நான் படத்தையே சொல்லலாம், வாயில சொல்லிட்டு போலாம் இருபது கோடி பத்து கோடின்னு. இன்னைக்கு ஒரு படம் கூட உட்கார்ந்து பல கோடிகள் போட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளரும் டிஜிட்டல் சேட்டலைட் விற்க முடியாது அவதி போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வேதனையை வந்து சொல்லவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நேற்று நைட்டு வரைக்கும் சரி வேண்டாம் வேண்டாம்னு தான் பொறுமையா இருந்தோம். இதுல இருக்கிற எத்தனை டெக்னீஷியன் வந்து உட்கார்ந்துருக்காங்க, எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க? இங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தருமா வந்து போராட்ட களத்துல நிக்கிறாங்க. ஜெயிச்சு பொறுத்தவரை எல்லாருமே ஜெயிக்க நினைக்கிறவங்களே தோக்கடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுதான் இங்க சினிமா நடந்துட்டே இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அமைதியா தம்பி நிவாஸ் பிரசன்னாவை பார்த்தேன். அழகான ஒரு மியூசிக் டைரக்டர், அற்புதமான சிந்தனை உள்ளாள். ஒரு நாள் கூட நெகட்டிவாவே பேச மாட்டாப்ல. ஆனா வந்துருந்தேன், சூப்பரா வந்துடுறேன், சூப்பரா வந்துடுறேன், அப்படி ஒரு எனர்ஜி கொடுக்குறேங்க. அது போல ஒரு டெக்னீஷியன்லாம் இந்த படத்துல இருக்கும்போதுதான் ஒரு பெரிய படமாக வெளியே வருவதற்கு பெரிய உத்வேகம் இருக்கு. எல்லா படம் வாங்குறதுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும்னா இந்த படத்துல சொல்றவங்க தான். இந்த அலெக்சாண்டர் படம் பார்த்துட்டு சொல்றாருன்னா அவர் அதுக்கு பிடிச்சுதான் பேசுறாரு. இதையெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு நடிகனும் தான் படத்துல கமிட் ஆவறங்க அத்தனை பேரும் வந்து அந்த படத்துக்கு வரணும்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு சங்கம், சிவாண்ணா இருக்காரு, ராஜண்ணா இருக்காரு, செல்வமணி அண்ணா இருக்காரு. தயவு செஞ்சு இந்த மேடையிலே கோரிக்கை வைக்கிறேன், ஒரு படத்துல நடிச்சு அவங்களுக்கு சம்பளம் தான் கேட்க நாங்க கொடுத்துட்டு போறோம். படம் ஷூட்டிங் முன்னாடியே டப்பிங் கூட முடியல, பணம் கொடுத்தா கேரளா வந்தாப்புல படத்தை நான் நைட்டோட நைட்டு வாங்கி எடுத்து போய் பணத்தை கொடுத்தோம். நாலு மணி நேரம் ஷூட்டிங், எட்டு லட்ச ரூபாய் செலவு போச்சு. அந்த எட்டு லட்ச ரூபாய் கொடுக்க முடியுமா அசோக் செல்வனால?
இதையெல்லாம் மீறி திரும்ப வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சு வரும்போது ஒரு இயக்குனரோட பக்க பலமா இருந்து அந்த படத்துக்கு எல்லா இடத்துலயும் வந்து நிக்கணும் ப்ரொமோஷனுக்கு. இது எனக்காக சொல்ல, எல்லா படத்துக்கும் எல்லா நடிகர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ன்றதான் என்னுடைய எண்ணம். இது என்னுடைய படத்துக்குன்னு நான் சொல்லவே வரல. போன் எடுக்காத நடிகர் எதுக்குங்க? மேனேஜர் வைங்க, இல்ல மேனேஜர் ரெஸ்பான்ஸ் பண்ண சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் பேட்டா வரணும்னு ஐம்பதாயிரம் வேணுன்றீங்க. யாருக்கிட்ட பேசுறது? ஒண்ணு இயக்குநர்கிட்ட பேசணும், இல்ல தயாரிப்பாளர்கிட்ட பேசணும். உங்க ப்ராப்ளம் என்னன்னு சொன்னாலும் அதை சால்வ் பண்ணுவோம். இது எல்லாமே வேதனையுடைய உச்சத்தில் தான் நான் பேசுறேன். ஏன்னா ஒரு நடிகர் நம்ம வேண்டாம் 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 அப்படின்றதுக்காக தான் ரொம்ப அமைதியா இருந்து இருந்து இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களா எவ்வளவு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி எதுக்காக வந்திருக்காங்க சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமைகள் இருக்கு. இந்த படத்துல இருக்க இந்த படம் வெளியே வரதுக்கு யாருக்கு பிள்ளையார் சு சுதாகர்னு ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இல்லைன்னா அந்த படம் எப்படி வரும்? ஆரம்பிச்சிருக்க முடியாது. நான் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு போய் பாலாஜி எத்தனை வருஷத்துக்காக போராடுறாரு? அவர் இந்த படத்தை தூக்கி போட்டு வேற படத்துக்கு போயிருக்கலாமே, போகல, கடைசி வரைக்கும் இருக்காரு. இந்த படத்தை வராத படத்தை வரும்ன்ற நம்பிக்கையில எப்படி மகேந்திரகுமார் கேட்டு உடனே பணம் கொடுக்குறாரு எனக்கு? மூணு படம் வந்து ஃபர்ஸ்ட் படம் டி நகர் எடுத்தேன். தயாரிப்பாளர் ஒரு நாளும் வரவே மாட்டார். உடனுடன் அந்த படத்துக்கு எல்லா வேலையும் எல்லாத்தையும் நடத்துவோம். அகம்புறம்னு ஒரு படம் எடுத்தேன், அதே போல எல்லாத்தையும் நடத்தணும். அதுக்கப்புறம் காசே தான் கட்டணும். அந்த ப்ரொடியூசர் வரவே மாட்டார். படத்தை பண்ணி கையில கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் வரைக்கும் நிற்போம். ஏன் என் கூட நடிச்ச எல்லா நடிகருமே என்னோட அப்படியே ஃப்ரெண்டா இருப்பாங்க. இப்ப இந்த படத்துக்கு படம் நாலு வருஷமா போராட்டமா தூங்கும் போதெல்லாம் அந்த படம் தான் வருது. எப்படி என்ன வெளியே கொண்டு வரும், நல்ல படம் நல்ல படம்னு தோணிக்கிட்டே இருக்கு. இது எல்லாம் சொல்றேன்னா பிரஸுக்கு இது போய் சேரணுன்றதுக்காக தான். என் படத்துக்கு வரலன்னா பரவாயில்லைங்க, அடுத்து நடிக்கிற எந்த தயாரிப்பாளருடைய படத்துக்கும் அவர் வரணும்னு சொல்லி இந்த மேடையில் இருக்கிற அத்தனை முன்னோடிகளுக்கும் சங்கத்திலுடைய நிர்வாகிகளுக்கும் தயவு செஞ்சு என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். எந்த நடிகனும் ஒவ்வொரு படத்தினுடையும் ப்ரொமோஷன்ல நிக்கணுன்றது ஒரு தீர்மானமாக எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு பணிவோடு கட்டளை இடுகிறேன். நன்றி, வணக்கம்.